அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பு பெற்றோர்கள். பெற்றோர்கள்னாலே அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நமக்கு ஒரு ரோல் மாடல். அந்த ரோல் மாடல் நமக்கு நல்ல ஒரு ஊக்குவிப்பான ஒரு விஷயத்தை சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் கண்டிப்பாக நம்ம கேட்டுப்போம். ஆனால் நம்மளையே மட்டம் படுத்தினா, பெற்றோர்களே பிள்ளைகளை மட்டப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பிள்ளைகள் மனசு எவ்வளோ கஷ்டப்படும். வளர்ந்த பிறகு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு செயல் இல்லாமல் போயிடும். இப்போ உள்ள காலகட்டத்தில் சில பெற்றோர்கள் இப்படி தான் பிள்ளைகளை உன்னால் ஒன்றும் முடியாது, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீ எல்லாம் வேஸ்ட்டு, உன் பிள்ளைய கவனிக்காமல் நீ எல்லாம் எதுக்கு இருக்க, இப்படியெல்லாம் ஒரு பேச்சு எல்லாம் அதிகமாக வருது. அதான் அந்த மாதிரி பெற்றோர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மைண்டில் கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இருக்க மாட்டேங்குது. அறிவுன்னா எப்படி தன்னுடைய பிள்ளையை வளர்க்குறது தன்னுடைய பெற்றோர்களுடைய பொறுப்பு அப்படிங்கும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்த சொல்லி தான் வளர்க்கணுமே வழிய அதுங்களை இன்சல்ட் பண்ணி மட்டப்படுத்தி இந்த மாதிரி அலட்சியப்படுத்தி இவ பெ இதெல்லாம் ஒரு இவெல்லாம் பேச்செல்லாம் பெரியவங்களுக்காக இதுதான் பெரியவங்க அவங்க உறவுக்குள்ளே சண்டை வந்தாலும் இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு வேற எடுத்துக்கிறியாம்மா, இவெல்லாம் நான் ஒரு இதாக கூட நான் மதிக்கலாமா அப்படின்ற ஒரு பேச்சு எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ பாதிக்கக்கூடிய. இத்தனைக்கும் சில பெற்றோர்கள்லாம் கண்ணுக்கு நேராகவே சொல்லுவாங்க, நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ எல்லாம் எதுக்கு இருக்க அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது வந்து எவ்வளோ கேவலமான ஒரு செயல் தெரியுமா? ஒவ்வொரு பெற்றோர்கள் பிள்ளையை பெற்றாக்கா அந்த பிள்ளைகளும் பெற்றோர்களாக மாறக்கூடிய சமயம் வரதான் செய்யும். அப்போதைக்கு அதுங்களுக்கு என்னென்ன தேவையோ பெற்றுட்டாங்க, வளர்த்துட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாம் தான் நம்ம வாழ்க்கையை வாழணும். பெற்றவங்க பக்கத்துலேயே இருக்க முடியாது. பொண்ணாக இருந்தால் அந்த சான்ஸே இருக்காது, பெற்றவங்க பக்கத்தில் இருக்க முடியாது. ஆம்பளைங்க பிள்ளைங்க ஆண் பிள்ளைகளாவது பக்கத்தில் அவங்க அம்மா இருப்பாங்க, சில பேருக்கு இருப்பாங்க, சில பேருக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க எப்போவுமே பெற்றவங்களுக்கு அருகாமையில் இருக்க முடியாது. ஒன்று கணவனை கணவனை நம்பி நம்ம வரும்பொழுது கணவர் கூட தான் அதிகமாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை புரிஞ்சிக்காத சில பெற்றோர்கள் என்னமோ பிள்ளைகளை வந்து நம்ம தான் பெற்றுட்டோம் வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளை வந்து மட்டப்படுத்துறதுனால நாளடைவில் அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் மேலே வெறுப்பு தான் வரும். அது ஒரு தாழ்த்துறது தான். எப்படி பெற்றவங்களே பிள்ளைகளை தாழ்த்துனா அதுவும் கேவலமான ஒரு விஷயம்தான். உங்களால் ஊக்குவிக்க முடியலையா, அந்த பிள்ளைகளை என்கரேஜ் பண்ண முடியலையா, வாயை பொத்திக்கிட்டு சைலண்டாக இருங்க. அப்படி அப்படி இருக்க முடியலன்னா அந்த பிள்ளைகள் அவங்கவுங்க லைஃப்பில் என்ன வருமோ, என்னென்ன படணுமோ, என்ன கஷ்டம் வருமோ, அல்ல என்ன அந்த பிள்ளைங்களுக்கு நாடி இருக்கானோ அந்த மாதிரி அதுங்க பட்டு அதுங்க மெச்சூர்டாக ஆகும். பிள்ளைங்க இப்போ இது பிள்ளைகளுக்கு எந்த பெற்றோரும் அந்த அந்த மாதிரி மோட்டிவேஷன் இல்லாமல் பேசுகிற ஒரு பெற்றோர்கள் எந்த விதத்துலையும் யூஸ் ஆக மாட்டாங்க. பிள்ளைகளாக ப ம அதுங்க வாழ்க்கையில் பட்டு திருந்தி அதுங்க பேசி அந்த அந்த விஷயத்தை அவங்களா சால்வ் பண்ணி தான் அதுங்க ஒரு நிலமையில அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நல்லா இருக்குதுங்க. இதுங்களுக்கு பெற்றோர்கள் தான் பெரிய ரோல் மாடல்னு சொல்லிட்டு சில ப பெற்றோர்கள்லாம் நினச்சிக்கிட்டு பிள்ளைகளை ரொம்ப இன்சல்ட் பண்ணிக்கிட்டு வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டு அலட்சியப்படுத்திக்கிட்டு உறவுக்கு நேராக கணவர் எப்படி உறவுக்கு நேராக எப்படி மனைவியை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே பெற்றவங்களும் பண்ணுனா எப்படி இருக்கும்? அவங்கெல்லாம் பெற்றவங்களா? ம் இதெல்லாம் பெற்றவங்களுக்கு அடையாளம் கிடையாது. பெற்றவங்க பிள்ளைகளை கண்டிக்கிற நேரத்தில் கண்டிக்கணும், தாழ்த்தக்கூடாது. அந்த மாதிரி தாழ்த்தினா அந்த மாதிரி பெற்றோர்கள் எப்படி சொர்க்கத்துக்கு போவாங்க? கண்டிப்பாக போக மாட்டாங்க. நீ பெரியவன் நான் சிறியவன் அப்படின்னு பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்திலேயே இப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சீப்பான எண்ணம் வச்சிட்ருக்கிற பெற்றோர்கள் சொர்க்கத்திற்குள்ள வாடையை கூட நுகர முடியாது. பிள்ளைகளை எப்போவுமே அதுங்களையும் ஒரு மனுஷ மனுஷியாக மதிக்கணும். எந்த நேரமும் நம்ம பெற்றோர் பக்கத்துலேயே இருக்க போகிறதில்ல. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைக்கு ரொம்ப மெச்சூர்டு இருக்கும். ஆண் பிள்ளைகளுக்கு அதுங்க அதுங்க லைஃப் வெளியில் போய் படிக்கணும் கொல்லணும் அப்படின்னாலும் பெண் பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே இருந்து அதுங்க படித்து கொண்டு ஓரளவு வீட்டுக்குள்ளே அதுங்க நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கணவர் வீட்டுக்கு போய் அதுங்க தனியாக அந்த வாழ்க்கையை மேனேஜ் பண்ணும். அது எவ்வளோ பெரிய விஷயம். ம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஒரு பிள்ளைக்கு தா சாதாரண தலை சீவி விடல, அதுக்கு போய் இன்சல்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். நம்ம வந்து எந்த நேரமும் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் அப்படியே தாங்கிக்கிட்டே இருக்க முடியாது. அது அது லைஃப்பில் மெச்சூர்டு வரும் பொழுது அது அதுங்க தனியாக ஒரு நேரத்தில் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். எந்த நேரமும் பெற்றோர்களும் பக்கத்தில் நிற்க முடியாது, தகப்பனும் பக்கத்தில் நிற்க முடியாது, தந்தை த த சகோதரி அம்மா யாருமே நிற்க முடியாது. அதுங்க வெளியில் போய் படிக்கணும்டா நம்ம ஸ்கூலில் போய் உக்காந்துக்க முடியுமா? ம் பெற்றோர்கள் போய் ஸ்கூலில் சேர்த்து தான் விட முடியும். போய் உக்காந்துக்க முடியுமா பக்கத்தில்? அது அதுங்க லைஃப் அதுங்க மெச்சூர்டாக தனியாக ஹேண்டில் பண்ணாதானே. அந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒரு சில பெற்றோர்கள் பிள்ளைகளை ரொம்ப தாங்குவாங்க. இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க, இது இப்போ என் பிள்ளை பண்ண முடியாது, இது பண்ண மாட்டான் அது பண்ண மாட்டான், இவனுக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லி. சில பெற்றோர்கள் என்ன மாதிரி போல்டாக நீ இதை செய், நீ இதை பண்ணு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு தலை சீவுறதுலேருந்து இதுலேருந்து ஒரு வயசுக்கு வந்துட்டா இப்போ அல்ஹம்துலில்லாஹ் என் பிள்ளை தலையை சீவுறதுக்கு தலையை சீவி ஸ்கூலுக்கு போன்ட்டேன். இது பெரிய குத்தமாக இதுக்கு இதெல்லாம் அப்போ அம்மா எதுக்கு வேஸ்ட்டுன்னு ஏன் அம்மா சொல்கிறாங்க, அம்மா வேஸ்ட்டாக. இதெல்லாம் ரொம்ப கீழ்த்தனமாக இருக்குது இப்படியெல்லாம் பேசுகிறது. ம் அப்போ இவ்வளோ நாள் எங்கள் என் பிள்ளைய நான் கவனிக்கலை, நான் வந்து அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டது செய்யலை, ஒரு தகப்பனாக இருந்து என் பிள்ளைக்கு ஒன்றும் நான் செய்யலை, ஒரு நாள் வந்து தங்கிவிட்டு ஓவராக பேசிட்டு போகிறது தான் இந்த பெற்றோருடைய வேலை. ஏன்னா பெ பெத்த பிள்ளைங்க வேண்டாம், ஆனால் பேத்தி பேரன், ஆண் பிள்ளையா ஆண் பிள்ளைகளை பெற்றவங்க பேரன் பேத்தி வேணும், மருமக வேணாம்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பொம்பளை பொம்பளை பெண் பிள்ளைகளை பெற்றவங்க பேரன் பேத்தி வேணும், ஆனால் புள்ள வேணாம்னு நினைப்பாங்க. இதுதான் உலகம் ரொம்ப கேவலமாக இருக்குது மக்களே. அல்லாஹ் படைத்த ஒரு அதிசய பிறவியே மனிதர் தான். அந்த மனிதனுக்குள்ளேயே பெற்றோராக இருந்தாலும் எவ்வளவு கேவலமான புத்தி, பிள்ளைகளே மட்டப்படுத்துகிற ஒரு புத்தி. இந்த மாதிரி சில பெற்றோர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து பிள்ளைக்கு ஊக்குவிக்க முடியாட்டி போனாலும் அவங்கவுங்க பிள்ளைகளை அவங்க அவங்களுக்கு வளர்க்க தெரியும். அது மாதிரி என் பிள்ளைக்கு நான் போல்டாக, நான் எப்படி போல்டாக இருக்கணும், எனக்கு எவ்வளவோ பிரச்சனை க என் லைஃப்பில் வந்திருக்கு, அதெல்லாம் நான் போல்டாக தனியாக யாருமே பெற்றவர்கள் கூட எனக்கு சப்போர்ட்டு இல்லை, பெற்றவர்கள் கூட சப்போர்ட் இல்லை, என் குடும்பம் எனக்கு சப்போர்ட் இல்லை, என் மாமியார் என் புருஷன் யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லை. நான் தனியாலாம் நின்று போல்டாக அந்த விஷயத்தை நான் டீல் பண்ணேன். எனக்கு என் ரப்பு மட்டும்தான் இருந்தான், என் இறைவன் மட்டும்தான் எனக்கு பக்க துணையாக இருந்தான். அந்த மாதிரி ஒரு லைஃப் வாழ்ந்து தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன். இப்போவும் அல்ஹம்துலில்லாஹ் என் ரப்பு என்ன சந்தோஷமாக தான் வச்சுருக்கான். ஆனால் இந்த பெற்றோர்கள் என்றைக்குமே பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்க மாட்டாங்க சில பெற்றோர்கள். அதில் என் அம்மாவும் ஒன்று. பிள்ளைகளை எப்படி தரம் தாழ்த்தி பேசுறதுன்னு என் அம்மாட்ட கற்றுக்கோங்க. அவங்க தான் ரொம்ப பிள்ளையை கேவலப்படுத்துறது. இந்த விஷயம் அது கேட்டுனா கேட்டுச்சுன்னா கூட திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. சில பெற்றோர்கள் இந்த மாதிரி பிள்ளைகளை கீழ்த்தனமாக திட்டி அதுங்க வழிகேட்டில் போகாமல் அதுங்க நேர் வழி பெறணும்னா இன்முகத்தோட பேச உங்களுக்கு தகுதி இல்லாட்டியும் அதுங்களை திட்டுறதுக்கு இந்த மாதிரி கீழ்த்தனமாக பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. பெத்துட்டோம்னு சொல்லிட்டு பாலுங்கணத்தில் நீங்கள் தள்ளினாலும் நாங்கள் உழுவணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் பெத்துட்டீங்க அல்ஹம்துலில்லாஹ், சாகிறதும் சாகாததும் என் இறைவன் கையில் தான் இருக்குது. பெற்றவங்களுக்கே அந்த உரிமை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில தாய்மார்களை தான் சொல்கிறேன், எல்லா தாய்மார்களையும் சொல்லல. ஒரு சில தாய்மார்கள் இந்த மாதிரி பெத்த பிள்ளைகளை திட்டி தான் திட்டி திட்டி அடித்து அடித்து கேவலப்படுத்தி தான் அதுங்களை ஒரு நல்ல நிலமையில கொண்டு வரேன்னு சொல்லி இந்த மாதிரி அதுங்க மனசை வேதனைப்பட வச்சு இதுங்கிறது. அது அதுங்களுக்கு லைஃப் வரும்பொழுது வாழ்கிறதுக்கு தெரியும். இப்போ கல்யாணம் பண்ணிட்டா, கல்யாணம் பண்ண பிறகு கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கோம்னு அதுங்களுக்கே மெச்சூர்டு வந்துடும். இதை வந்து பக்கத்தில் உட்காந்து பெற்றோர்கள் வந்து ஒரு சில பெற்றோர்கள் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. நான் என் பாட்டிமா கிட்ட தான் நான் வளர்ந்தேன், நான் பெற்றோர்கிட்டலாம் நான் வளரல.
எப்போ படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் ஸ்டேஜில் தான் என் பெற்றவங்கள்ட்ட நான் இருந்தேன். சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ பெத்த பெத்த பிறகு என் பாட்டிமாட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அஞ்சு மாதம் அஞ்சு வயசில் வரைக்கும் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் என் பாட்டிமாட்ட தான் நான் வளர்ந்தேன். வயசுக்கு வந்ததுலேருந்து என் பாட்டிமாட்ட தான் இருந்தேன். வெளியில் போனாலும் என் கதவை பூட்டிட்டு தான் என்னை வெளியில் போய் பொத்தி பொத்தி தான் என்னை வளர்த்துச்சு. அது இவ்வளோ பொத்தி பொத்தி வளர்ச்சது வளர்த்துச்சே, எவ்வளோ பேர் வாயில் நான் வாசாப்பை வாங்கினேன் தெரியுமா? இத்தனைக்கும் நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டேன். எல்லாம் என்னை அப்படி பேசிச்சுங்க. இத்தனைக்கும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சது, கல்யாணம் பண்ணி வச்சதுனால இந்த ஒரு அவலம். நாத்தனா, மாமியா, புருஷன், அம்மா, சின்னம்மா, பெரியம்மா எல்லாம் சேர்ந்து ரொம்ப என்ன அசிங்கப்படுத்துதுங்க, படுத்துச்சுங்க. இப்போ அது அதுங்களுக்கு எல்லாம் அது அதுங்க செய்கிற செயலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அது அது குடும்பம்னு எல்லாம் ஒதுங்கிடுச்சுங்க. எல்லாம் எல்லாரையும் சும்மா விடமாட்டான். அதாவது செய்கிற பாவத்துக்கு எல்லாம் திருப்பி கொடுத்துடுவான். இப்போ எல்லாம் அப்படி தான் இருக்குதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ அதுங்கள்ட்டேருந்து ஒதுங்கின மாதிரி தான் நான் இப்போ தனியாக இருக்கேன். இருந்தாலும் இந்த இந்த நேற்று பேசின பேச்சு வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போவும் பெற்றோர்கள் எனக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னா இவங்க இருந்தும் வேஸ்ட்டு. எனக்கு இறைவன் இருக்கான், என் ரப்பு இருக்கான். எனக்கு பெற்றவங்க பெற்றுட்டாங்க, அவ்வளோதான். இனிமேல் கடைசியில் என் லைஃப் வாழ போகிறது என் புருஷன்ட்ட தான். பெற்றவங்க வேஸ்ட்டு, பெற்றவங்க தான் வேஸ்ட்டு. பொண்ணை பெற்ற பிள்ளைங்க தான் பெ பெற்றவங்க தான் வேஸ்ட்டு. மாமியா மாமியாங்க த மாமியாங்களும் தன்னுடைய மகனை தான் பார்ப்பாங்க. ம் மகனை மகனை மட்டும்தான் தாங்குவாங்க, மருமகளை பார்க்க மாட்டாங்க. பேரன் பேத்தி தான் வேணும். அதே மாதிரி அம்மாக்கும் பேரன் பேத்தி தான் வேணும், பெத்தவ வேண்டாம். இப்படி இருக்கிற ஒரு பெற்றோர்கள் நமக்கு தேவையா? நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி பிள்ளைகளை திட்டுற பெற்றோராக இருந்தால் இனிமேலாவது கவனமாக இருங்க. பிள்ளைகள் வந்து எவ்வளோ மனசு வேதனைப்படும், இந்த மாதிரி ஒரு பெற்றோர்களை ரோல் மாடலாக எப்படி அதுங்க நினைக்கும் ம் அப்படின்னு யோசித்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனிமேலாவது பிள்ளைகளை தாழ்த்தாமல் திட்டுங்க. வேற தாழ்த்துற விஷயம் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். பிள்ளைங்களை ஊக்குவிக்காட்டி போனாலும் தாழ்த்துற விஷயம் ரொம்ப கேவலமானது. அதனால் தாழ்த்தாமல் பிள்ளைகளுக்கு ஊக்குவிப்பான ஒரு விஷயத்த சொல்லுங்கள். பிள்ளைங்களை மட்டப்படுத்தி அசிங்கப்படுத்தாதீங்க. திருப்பி உங்களுக்கே எல்லாம் திருப்பி உங்களை ஒரு இடத்துல அசிங்கப்பட வைப்பான். அது பெற்றவங்களை பெற்றவங்க பிள்ளையாக இருந்தாலும் தாயாக இருந்தாலும் தாய் வந்து பிள்ளைய மதிக்கலைன்னா சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது. அந்த மனிதரை மனிதரை மதிக்காத ஒரு மனிதர் தான் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதனால் மனிதனை மனிதராக மதிக்க முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.